TubeTamil வணக்கம். இஸ்ரேல் ஹமாஸ் இரு தரப்பிற்கும் இடையே பேச்சுவார்த்தை நடப்பதற்கான கதவுகள் திறந்துவிட்டன என்று அமெரிக்கா மகிழ்ச்சி செய்தி வெளியிட்டிருக்கின்றது. இன்று காலை அமெரிக்க ஊடகங்களில் இது முக்கிய செய்தியாக வந்திருக்கின்றது. வரும் வாரம் இரு தரப்பிற்கும் இடையே பேச்சுக்கள் நடைபெற இருப்பதாக அமெரிக்கா தெரிவிக்கின்றது. இது ஒரு முன்னேற்றகரமான பேச்சாக அமையும் என்று கூறப்படுகின்றது. இப்பொழுது இஸ்ரேலினுடைய உளவு பிரிவாகிய மோசாட்டினுடைய தலைவர் டேவிட் பர்னியா டோஹா சென்று இறங்கியிருக்கின்றார். கட்டார், அமெரிக்கா, எகிப்து ஆகியன இணைந்து அமெரிக்க அதிபரினுடைய தீர்வு திட்டத்தை பரிசீலிக்க ஆரம்பித்திருக்கின்றன. நேற்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு இந்த விவகாரத்தை தன்னுடைய மந்திரி சபையுடன் கூடி பேசி கதைத்ததன் பின்னதாக இப்பொழுது டேவிட் பர்னியாவினுடைய பயணம் டோஹாவிற்கு நடைபெற்று இருக்கின்றது. கடந்த ஒன்பது மாத கால போரில் எண்பது பணைய கைதிகள் இஸ்ரேலுக்கு விடுதலை செய்யப்பட்டார்கள். நானூற்றிற்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் விடுதலை செய்யப்பட்டார்கள் இஸ்ரேலிய சிறை கொட்டடிகளில் இருந்து. இதைத் தொடர்ந்து இப்பொழுது அடுத்த கட்ட பேச்சுக்கள் நடைபெறுகின்றது. சுமார் நூற்றி இருபது பேர் வரை இஸ்ரேலிய பணைய கைதிகள் இருக்கலாம் என்று கருதப்படுகின்றது. அமெரிக்க அதிபர் Joe Biden W U R D radio என்கின்ற அமெரிக்க ரேடியோவிற்கு பேட்டி வழங்கியிருக்கின்றார். அந்த பேட்டியில் அவர் கூறுகின்ற பொழுது, நான் தேர்தலில் போட்டியிடாமல் விலகப் போவது கிடையாது என்றும், தன்னை பொறுத்த வரையில் நிச்சயமாக டொனால்ட் ட்ரம்பை தோற்கடித்து மறுபடியும் தான் அதிபராக வருவேன் என்று தெரிவித்திருக்கின்றார். அத்துடன் நில்லாமல் அமெரிக்காவினுடைய முதலாவது கருப்பின பெண் உப அதிபராக கமலா ஹாரிஸை கொண்டு வந்தது தனக்கு ஒரு வரலாற்று பெருமை என்றும், தன்னால் இந்த காரியத்தை செய்ய முடியும் என்றும், அமெரிக்காவிற்கு தலைமை தாங்க முடியும் என்றும் கூறியிருக்கின்றார். மேலும் அமெரிக்க மக்கள் அளவோடு உழைக்க வேண்டும் என்றும், இரவு எட்டு மணிக்கு மேல் வேலை செய்தல் கூடாது என்றும் தன்னுடைய புத்திமதிகளை அவர் கூறியிருக்கின்றார். ஜோ பைடனுக்கு உட்கட்சியிலே விஷம் போல எதிர்ப்பு அதிகரித்து கொண்டிருக்கின்றது. வயதாகிவிட்டது. அவரால் விவாதத்தை நெறிப்படுத்தி ஒன்று இரண்டு மூன்று என்று ஒழுங்குபட எடுத்துரைக்க முடியாமல் சொற்களை ஆகாயத்திலிருந்து இடுங்கி எடுப்பது போல எடுக்க முடியாமல் துள்ளி துள்ளி தவித்தது அவருடைய மூளை என்பதனால் தொடர்ந்து அமெரிக்காவிற்கு அதிகர் அதிபராக இருப்பதிலும் உலகத்திற்கு நம்பர் ஒன்னாக தலைமை தாங்குவதிலும் எந்த பயனும் கிடையாது என்றும் அவர்கள் கருதுகின்றார்கள். ஜோ பைடனுக்கு அதை புரிய முடியவில்லை. அரசியலில் இருப்பவர்கள் எந்த காலமும் தானாக விலகுவது என்பது நடப்பதில்லை. ஆயிரத்தில் ஒருவர் என்று இருந்தது இப்பொழுது கோடியில் ஒருவராக மாறியிருக்கின்றது. சிலி நாட்டில் இரண்டு எரிமலைகள் ஒன்றாக கக்கி கொண்டிருக்கின்றன. இரண்டிற்கும் இடையே நூறு கிலோமீட்டர்கள் இடைவெளி இருக்கின்றது. நாட்டினுடைய ஆகாயம் முழுவதுமே புகை மூட்டமாக இருக்கின்றது. பிரதானமான விமான நிலையம் இப்பொழுது மூடப்பட்டிருக்கின்றது. வீதிகளில் தூசு படை அடர்த்தியாக நிறைந்து கிடக்கின்றது. எட்னா எரிமலை உலகின் மிக மோசமான எரிமலை. இது தொடர்ந்து கக்கி கொண்டு இருக்கின்றது. அடுத்த எரிமலை ஸ்டோம்போலி. இரண்டும் ஒரே நேரத்தில் கக்கி கொண்டு இருக்கின்றன. எட்னா எரிமலையினுடைய தூசுகள், நெருப்பு துகள்கள் நான்கு தசம் ஐந்து கிலோமீட்டர் உயரத்திற்கு துப்பப்பட்டு பறந்து பறந்து விழுந்து கொண்டிருக்கின்றது. வீதிகள் முழுவதும் தூசி அடர்ந்து கிடப்பதனால் சுத்தம் செய்யும் பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. எட்னா எரிமலை கடந்த ஆண்டு மே, ஆகஸ்ட் ஆகிய இரண்டு தடவைகள் கக்கி இருப்பது குறிப்பிடத்தக்கது. இது TubeTamil உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.